அனைவருக்கும் வணக்கம். மகா கந்த சஷ்டி விரதம் வழிபடும் நாள், நேரம், திதி என்ன? இந்த நாள் அன்னைக்கு ஸ்பெசிபிக்கா நம்ம திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதுக்கான காரணம் என்ன? யார் யாரெல்லாம் விரதம் இருக்கணும்? நாலு மெத்தட்ல விரதம் இருக்கலாம். என்னென்ன மெத்தட் அப்படின்றத பார்க்கலாம். ஏழு நாட்கள் விரதம் கடைபிடிக்கும் முறை, ஒரு நாள் மட்டும் விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு தேடல் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். யாரை கேட்டாலும் சரி, எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? நிச்சயம் கிடையாது. சில நேரத்துல நம்ம சில விஷயத்த நடக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்போம், அது நடக்காம போயிருக்கும். அப்ப வந்து நம்ம கடவுள்கிட்ட கோச்சுக்குவோம், ஏண்டா எனக்கு மட்டும் நடக்கல, நான் உன்னைய மனமுருகி வேண்டனே, ஏன் எனக்கு நடக்கல அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிருப்போம். ஆனா நமக்கு எப்ப எது கிடைக்கணுமோ அது அப்ப கட்டாயம் கிடைக்கும். எப்ப நமக்கு அந்த ஒரு விஷயம் கிடைச்சிச்சுன்னா வேல்யூபிளா இருக்குமோ அந்த டைம்ல அந்த விஷயம் நிச்சயம் நமக்கு நடக்கும். முருகருக்கு நம்ம மூன்று விதமா விரதங்கள் கடைபிடிக்கிறோம். திதிகள்ல பார்த்தோம் அப்படின்னா சஷ்டி திதி, கிழமையில பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரத்துல பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம். இந்த நாட்கள் எல்லாம் விரதம் இருக்கும் பொழுது நம்ம எதை நினைச்சு விரதம் இருக்கிறோமோ நிச்சயம் அது நடக்கும். முருக பக்தர்கள்லாம் இந்த நாட்களை தவறவே விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான டேஸ் அப்படின்னே சொல்லி சொல்லலாம். சஷ்டி விரதம் குழந்தை வரம் வேணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. குழந்தை வரம் மட்டும் இல்ல, பல வேண்டுதல்களை நிறைவேற்றி தரக்கூடிய விரதம் சஷ்டி விரதம். என்னென்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நிச்சயம் சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா அது அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இது வந்து கண்கூட பல விஷயங்கள் பாசிட்டிவா நடந்திருக்கு. அதுல ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். ஒருத்தவங்களுக்கு அஞ்சு வருஷமா குழந்தை இல்ல. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துமே சரி அவங்களுக்கு அந்த குழந்தை தங்கல. அவங்க போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல. அதுக்கப்புறம் அவங்க சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு குழந்தையே தங்காது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியுமே அவங்க அந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சு ஃபைவ் இயர்ஸ்லயே அவங்களுக்கு குழந்தை தங்கி அழகான ஆரோக்கியமான குழந்தை பிறந்துச்சு. எப்பயுமே எதா இருந்தாலும் சரி நமக்கு உடனே கிடைக்கணும் உடனே கிடைக்கணும் அப்படின்ற மாதிரிதான் நம்ம எல்லாரோட திங்கிங்குமே இருக்கும். ஸோ அது உடனே கிடைச்சிச்சு அப்படின்னா அதோட வேல்யூ நமக்கு தெரியாம போயிடுமோ என்னவோ அப்படின்றதுக்காக தான் கடவுள் வந்து ஒரு லேட்டா ஒரு விஷயத்த நமக்கு கொடுக்குறாரோ என்னவோ தெரியல. ஆனா லேட்டா குடுக்கற வரைக்குமே அது நம்ம எவ்வளவு மனசு சங்கடப்பட்டிருப்போம், எவ்வளவு வருத்தப்பட்டிருப்போம். முருகரை வழிபட சஷ்டி உகந்த நாளா இருக்கு. ஒவ்வொரு மாசமும் பாத்தீங்கன்னா ரெண்டு சஷ்டி திதி வரும். அமாவாசைக்கு அப்புறம் வர சஷ்டி திதிய சுக்லபட்ச சஷ்டி, அதாவது வளர்பிறை சஷ்டி அப்படின்னும், பௌர்ணமிக்கு அப்புறம் வர சஷ்டிய கிருஷ்ணபட்ச சஷ்டி, அதாவது தேய்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திதிகள்ல பார்த்தோம் அப்படின்னா சஷ்டி திதி ஆறாவதா வர்றதுனால அதுக்கு ரொம்ப ஒரு பவர் இருக்கு.
ஜோதிட ரீதியா பாத்தீங்கன்னா ஆறு அப்படின்றது ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நம்பர். ஜோதிடத்துல ஆறாவது நம்பருக்குரிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். அவரு லக்ஷ்மி தாயாரோட அம்சமா கருதப்படுறாரு. சஷ்டி திதியில என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திருமணம், வாகனம், வீடு எல்லாம் தரக்கூடியவர் சுக்கிரன். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த பதினாறு பேர்கள் நமக்கு ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னா சஷ்டி திதியில முருகருக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயம் கிடைக்கும். புதுசா ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணணும், வீடு வாகனம் வாங்கணும், மெடிக்கல் ரிலேட்டடான ஜாப் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா சஷ்டி திதியில ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. சஷ்டி விரதத்தை எளிமையா எப்படி வீட்லயே கடைபிடிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சஷ்டி விரத நாட்கள் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடக்கும். எட்டாம் தேதி முருகருக்கு திருக்கல்யாணம் நடக்கும். சில பேர் ஆறு நாள் மட்டும் விரதம் இருப்பாங்க. ஆக்சுவலா ஏழு நாள் விரதம் இருக்கணும். ஏழு நாள் முருகரோட திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விரதத்தை நிறைவு செய்யலாம். சில பேர் அந்த சூரசம்ஹாரம் வரைக்கும் விரதத்தை கடைபிடிச்சு சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விரதத்தை நிறைவு செஞ்சுக்குவாங்க. சஷ்டி விரதத்தை எளிமையா நம்ம வீட்லயும் கடைபிடிக்கலாம், கோயில்லையும் கடைபிடிக்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோயில்ல விரதம் இருந்து அது சூரசம்ஹாரம் வரையும் பார்த்துட்டு நம்ம வரது ரொம்பவே விசேஷம். வீட்டுல சஷ்டி விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி கடைபிடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விரதம் கடைபிடிக்க போறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே கிளீனிங் ஒர்க், மாப் பண்றது, மாவிலை தோரணம் கட்டுறது, பூஜை பாத்திரம் விளக்குறது, பூஜை ரூம் கிளீன் பண்றது, இதெல்லாம் முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணிருப்போம். என்னைக்கு பூஜை செய்ய போறோமோ அன்னைக்கு ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நம்ம பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். சில பேரு காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க, சில பேர் மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. ஸோ வீட்டுல ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. மணப்பலகையில மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல சிகப்பு துணியை விரிச்சு அதுக்கு மேல கட்டாயம் எல்லார் வீட்லயும் முருகர் போட்டோ இருக்கும். வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகர் படத்தை எடுத்து தொடச்சு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு பூக்களால நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். எப்பயுமே எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு விநாயகரை வழிபட்டுட்டு இந்த விரதம் எந்த தடையும் இல்லாம நடக்கணும், விரதத்திற்கான பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை மனதார வேண்டிட்டு குலதெய்வத்தையும் மனதார வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பெசிபிக்கான பூஜையை நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். சில பேர் கலசம் வச்சு வழிபடுவாங்க, சில பேர் படம் வச்சு வழிபடுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. கலசம் வச்சு வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பித்தளை சொம்பு எடுத்து அதுல கலச நூல் கட்டிட்டு பச்சரிசி அப்படி இல்லைன்னா தண்ணிய ஃபில் பண்ணிக்கலாம், அது அவங்க விருப்பம். சோ அதை ஃபில் பண்ணிட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ரூபாய் நாணயம், லெமன், தண்ணி நீங்க சேர்க்கறீங்க அப்படின்னா பன்னீர், அப்படி இல்லைன்னா கங்கை தீர்த்தம் சேர்த்துக்கலாம். பச்சரிசி வச்சு நீங்க கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அதை சேர்க்க கூடாது. அதுக்கு மேல மா இலை வச்சு அதுக்கு மேல மஞ்சள் பூசிய தேங்காய் வச்சு குங்குமம் வச்சு பூக்கள் சாத்தி கலசத்தை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கலசம் வச்சு நீங்க பூஜை பண்றீங்க அப்படின்னா நம்ம செய்யற அர்ச்சனை வந்து கலசத்துக்கு பண்ணணும். முருகருக்கு முன்னாடி ஷட்கோண கோலம் போட்டுட்டு வெற்றிலை தீபம் ஏத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லது. உங்க வேண்டுதல் உடனே நிறைவேறணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது முருகர் அதை செவி சாய்ப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. முருகருக்கு முன்னாடி ஷட்கோண கோலம் போட்டுக்கணும். நடுவுல ஓம் அப்படின்னு எழுதிட்டு சுத்தி சரவண பவ அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய் விளக்கு நம்ம ஏத்திக்கிட்டே வரணும். ஃபர்ஸ்ட் நாள் சரவண பவல ச இருக்கிற இடத்துல நம்ம ஒரு நெய் தீபம் ஏத்திக்கணும். அடுத்த நாள் ரா இருக்கிற இடத்துல ரெண்டாவது நெய் தீபம் ஏத்திக்கணும். ரெண்டாவது நாள் ரெண்டு தீபம் நம்ம ஏத்தணும். மூணாவது நாள் வந்துட்டு மூணு நெய் தீபம், நாலாவது நாள் நாலு நெய் தீபம், அஞ்சாவது நாள் அஞ்சு நெய் தீபம், ஆறாவது நாள் ஆறு நெய் தீபம். இந்த மாதிரி நம்ம ஆறு நாள் நம்ம நெய் தீபத்தை ஏத்திட்டு வரணும். சர்க்கோண கோலத்தை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நம்ம துணியால தொடச்சிட்டு நம்ம புதுசா போட்டுக்கலாம். விளக்கு நீங்க அதே விளக்கே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சோ அந்த மாதிரி நம்ம நெய் தீபம் ஏத்திட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அது கூட நெய்வேத்தியமா சக்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா உங்களால என்ன நைவேத்தியம் செய்ய முடியுதோ அந்த நைவேத்தியத்தை வச்சு முருகருக்கு உகந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், இதுல உங்களால எது சொல்ல முடியுதோ அந்த ஸ்லோகங்கள் சொல்லி நம்ம முருகரை வழிபடலாம். எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஏழு நாட்களுமே நம்ம முருகரை பத்தின திங்கிங் தான் இருக்கணும். முருகரை மனதார வழிபட்டு தீபதூபம் காமிச்சு காலையிலேயே நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். அகைன் சாயந்தரம் உங்களால முடிஞ்ச சின்னதா நைவேத்தியம் வச்சு தீபதூபம் காமிச்சு முருகரை வழிபட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும். இந்த ஏழு நாட்களுமே காலையிலயோ இல்ல மாலையிலயோ உங்களால எப்ப முடியுதோ அப்ப முருகரை போய் கோயில்ல தரிசிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. சோ இந்த மாதிரி தான் வீட்டுல நம்ம விரதம் இருக்கணும். சோ காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்க வீட்டுல முருகரை வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த காப்பை எடுத்துட்டு போய் நம்ம வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த காப்பை கட்டிக்குவாங்க. ஏழு நாள் வரைக்கும் கையிலேயே கட்டிட்டு விரதம் இருப்பாங்க. முக்கியமான விஷயம், மனதார நம்பிக்கையா யாரு விரதம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களோட வேண்டுதல் நிச்சயம் நடக்கும். எப்பேற்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் சரி முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி தருவாரு. சில பேரு இந்த கந்த சஷ்டி விரதத்தை ஆறு வருஷம் அப்படி இல்லைன்னா பன்னெண்டு வருஷம் அப்படின்ற மாதிரி பிக்ஸ் பண்ணிட்டு அந்த எல்லா வருஷமுமே கரெக்டா அந்த மகா கந்த சஷ்டி நாட்கள்ல விரதத்தை கடைபிடிப்பாங்க. சோ விரதம் கடைபிடிக்கிறதுக்கே நாலு மெத்தட் இருக்கு. அது என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதம் கடைபிடிப்பாங்க. அவங்க வந்து என்னன்னா காலையிலேயே நான் எப்படி சொன்னனோ அந்த மாதிரி முருகருக்கு பூஜை பண்ணிட்டு முருகருக்கு நைவேத்தியமா வச்ச பால் பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு மதியமும் பால் பழம் எடுத்துக்குவாங்க, நைட்டும் பால் பழம் மட்டுமே எடுத்துட்டு விரதத்தை அந்த ஏழு நாட்களுமே கண்டினியூ பண்ணுவாங்க. இது ஃபர்ஸ்ட் டைப். செகண்ட் டைப் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொழுது விரதம். அதாவது அவங்க வந்து காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மதியம் படையல் போட்டு முருகருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நெய்வேத்தியத்தை ஒரு பொழுது மட்டும், அதாவது மதியம் மட்டும் அதை சாப்பிட்டுட்டு சாயந்தரமும் விரதம் இருப்பாங்க. அவங்க மதியம் மட்டும்தான் சாப்பிட்டுருப்பாங்க, காலையிலயும் நைட்டும் சாப்பிட மாட்டாங்க. இது ஒரு பொழுது விரதம். சோ இது செகண்ட் மெத்தடு. தேர்ட் மெத்தட் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல மதியம் ரெண்டு வேளையும் சாப்பிடாம சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. இது வந்து தேர்ட் டைப். ஃபோர்த் டைப் ரொம்ப கடுமையான விரதம், அதாவது மிளகு விரதம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாள் ஒரு மிளகு எடுத்துட்டு தண்ணி குடிச்சுக்குவாங்க. செகண்ட் நாள் ரெண்டு மிளகு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சுக்குவாங்க. மூன்றாவது நாள் மூன்று மிளகு தண்ணி குடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஆறு நாட்கள் அப்படி இல்லைன்னா ஏழு நாட்கள் மிளகு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. வேற எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு விரதம் கடைபிடிப்பாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அந்த வேண்டுதலை மனதார நினைச்சு முருகப்பெருமானுக்கு நீங்க விரதம் இருக்கும் பொழுது எத்தனை நாட்கள் நீங்க விரதம் இருந்தாலும் அது விரதமாவே உங்களுக்கு தெரியாது. நீங்க ஜென்ரலா நீங்க ஒருவேளை சாப்பிடல அப்படின்னாலே கை கால் உதறும், மயக்கம் வரும், என்னென்னமோ பண்ணும். ஆனா நீங்க கடவுளை மனசார நினைச்சு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த விரதம் இருக்கிற அந்த பீரியட்ல உங்களுக்கு நிச்சயம் ஒரு பசிக்கவே பசிக்காது. மனதார நீங்க விரதம் இருந்து பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்றது உண்மை அப்படின்றது உங்களுக்கே புரியும். யார் யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சஷ்டி விரதம் இருந்தாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. இது நம்பிக்கை மட்டும் இல்ல, நிறைய பேத்துக்கு குழந்தை வரம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இவ்வளவுதான் வரன் பார்த்தாலுமே அது வந்து அமையவே அமையல, எவ்வளவு பரிகாரம் செஞ்சாலும் அது அமையல அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சோ அவங்க இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சாங்க அப்படின்னா திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமையும். சஷ்டி விரதம் இருந்தோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும், வறுமை நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி ஸ்பெசிபிக்கா உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை நினைச்சு நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்க நினைச்சது நடக்கும். தீராத பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் அது தீர்ந்து மன நிம்மதி மன அமைதி உண்டாகும். தீராத நோய் இருந்துச்சு அப்படின்னாலும் எங்கெங்கயோ போனவங்க என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணோம் ஆனாலும் சரியாகல என்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்க சஷ்டி விரதம் கடைபிடிச்சு பாருங்க, நிச்சயம் ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கும். அந்த மேஜிக் நடந்து உங்களுக்கு அது நிச்சயம் சரியாகும். அதுக்கப்புறம் நீங்க முருகரை விடவே மாட்டீங்க. நடக்காது அப்படின்ற ஒரு விஷயம் முருகர் நடத்தி காமிக்கும் பொழுது அப்படியே முருகரை இறுக பிடிச்சுக்குவீங்க. மத்தவங்க சொல்லணும்னு அவசியம் இல்ல, நமக்கே வந்து அந்த ஒரு இறுக பற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முருகரை நம்ம நிச்சயம் பிடிச்சுக்குவோம். சோ அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான காட் முருகர் அப்படின்னே சொல்லலாம். தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த சூரபத்மனை வதம் செய்த அந்த ஒரு நிகழ்வை தான் சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடக்கும். சோ ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு டைம்ல வந்து பண்ணுவாங்க. சில சில கோயில்ல காலையில பண்ணுவாங்க, மத்தியானம் பண்ணுவாங்க, இல்ல ஈவினிங்கோ நைட்டோ. சோ அது வந்து எப்ப நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டு அந்த டைம்க்கு வந்து நம்ம வீட்டுல பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயில்ல போய் அந்த சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடக்கும். சோ அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு அகைன் நம்ம முருகருக்கு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணணும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சூரபத்மனை முருகர் வதம் செய்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்செந்தூர். அதனாலதான் இந்த ஏழு நாளும் திருச்செந்தூர் முருகர் கோயில்ல அங்க விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டு சூரசம்ஹாரம் வரையும் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடல்ல குளிச்சுட்டு முருகனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. அந்த மாதிரி பண்றது ரொம்பவே விசேஷம். அன்னைக்கு ரொம்பவே கூட்டம் இருக்கும். திருச்செந்தூர் போக முடியல அப்படின்னாலும் அதோட லைவ் டெலிகாஸ்ட் வந்து டிவிலேயே போடுவாங்க. நம்ம டிவியில கூட பாத்துக்கலாம். சில கோயில் பக்கத்து கோயில்ல பாத்தீங்கன்னா அந்த சூரசம்ஹாரம் அப்படின்றது பண்ணுவாங்க, சில கோயில்ல பண்ண மாட்டாங்க. பண்ணாங்க அப்படின்னா நம்ம கோயில்ல டைரக்டா போய் நம்ம கலந்துக்கலாம். இன்கேஸ் பண்ணல அப்படின்னா டிவிலேயே லைவ் டெலிகாஸ்டா போடுவாங்க. அதை பார்த்துட்டு கூட நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுல பூஜை பண்ணலாம். சோ நல்ல வேலை கிடைக்கணும், கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும் அப்படின்ற பழமொழி நமக்கு தெரியும். ஆக்சுவலா அது சட்டி அப்படின்றது கிடையாது. சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் அப்படின்றது தான் அதோட பொருள். குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்களுக்கு இது இந்த விரதம் வந்து ஒரு மிக சிறந்த விரதம் அப்படின்னே சொல்லி சொல்லலாம். சோ இது ஏழு நாட்கள் அப்படி இல்லைன்னா சில பேர் ஆறு நாட்கள் விரதம் கடைபிடிப்பாங்க. எப்படி வந்து ஆல்ரெடி பண்ணிருக்காங்களோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. வேறு சில காரணங்களால ஏழு நாட்கள் கடைபிடிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு நாள் விரதம் இருந்து, அதாவது சூரசம்ஹாரம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபடலாம். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன அதே ப்ரொசீஜர் தான். அது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஒரு நைவேத்தியம் வச்சு முருகர் ஸ்லோகங்கள்லாம் சொல்லி தீபதூபம்லாம் காமிச்சு காலையிலேயே நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். அன்னைக்கு ஃபுல்லாவே விரதம் இருந்துட்டு சூரசம்ஹாரத்தையும் பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாயந்தரமா நெய்விளக்கு ஏத்தி நைவேத்தியம் வச்சு முருகரோட ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு தீபதூபம் காமிச்சு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு முருகரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் விரதத்தை நிறைவு செய்யலாம். இது ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிற முறை. சோ அந்த ஒரு நாள் இருக்கிறவங்க காலம் கலசத்தை காலையிலே வச்சாங்க அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங்கே வந்து அந்த கலசத்தை விசர்ஜனம் பண்ணிடலாம். சஷ்டி விரத நாட்கள்ல மாதவிடாய் காலமா இருந்துச்சு அப்படின்னா நம்ம பூஜை ரூமுக்கு போய் பூஜை பண்ணாம ஹால்லயே கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம். அங்க போய் நம்ம டைரக்டா பண்ணாம வீட்டுல உட்காந்து ஹால்ல உட்காந்து நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு மனதார நம்ம முருகரை அந்த மூன்று நாள் வேண்டிட்டு, ஆனா விரதம் இருக்கிற அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஆஸ் யூஷுவலா பண்ணிக்கலாம். வீட்டுல இருக்கிற மத்தவங்கள தீபதூபம் காமிக்க சொல்லி பூஜை பண்ணலாம். வயதானவங்க ஏதாவது நோய் இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாம் வந்துட்டு விரதத்தை கடைபிடிக்க வேண்டாம். அதே மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸ் எல்லாம் விரதம் இருக்கக்கூடாது. ஏன்னா விரதம் நம்ம மட்டும் இருக்கலாம், நம்ம வயித்துல இருக்கிற குழந்தையும் சேர்த்து நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. முருகரை மனதார நினைச்சு இந்த விரதத்தை கடைபிடிங்க. உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் நிச்சயம் நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நிச்சயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதுவா இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.